வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த கோடாக்ஸோட X2T trigger பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ட்ரிகரோட ப்ரைஸ் ஆன்லைனில் ஒரு 4500 4000 ரூபாய் அந்த மாதிரி இருக்கும். நான் இது வந்து ஷோரூமில் வாங்கினேன், திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஷோரூமில் வாங்கினேன். இதோட ப்ரைஸ் வந்து எனக்கு ஒரு 3300 ரூபாய் கிட்டத்தட்ட வந்துச்சு. இதுக்கு பின்னாடி நம்ம வந்து ரெண்டு செல் போடுற மாதிரி இருக்கும், கடிகார பேட்ரி போடுற மாதிரி இருக்கும். இந்த பேட்ரி போட்டால் மட்டும்தான் இது வேலை செய்யும். நீங்கள் இந்த பேட்ரி போடுறீங்க அப்படின்னா ஒரு செட் பேட்ரி பேக்கப் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஃபங்க்ஷன் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு பேட்ரி டவுன் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் உடனே குயிக்காக சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அது கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து என்ன ஃப்ளாஷ் வச்சுருக்கேன்னா, கொடாக்ஸோட V860 Mark II flash வந்து வச்சுருக்கேன். நான் வந்து நிக்கான் கேமரா யூஸ் பண்ணுறதுனால இந்த இடத்துல சிம்பிள் பார்த்தீங்கன்னா N அப்படின்னு போட்டிருக்கோம். ஃப்ளாஷ்லேயும் பாருங்கள், இதில் N அப்படின்னு போட்டிருக்கோம். சரிங்களா? இது நிக்கான் பிராண்டு. இதிலே வந்து நீங்கள் கனான் யூஸ் பண்ணுறீங்கன்னா C அப்படின்னு போட்டிருக்கோம். சோனி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எஸ்ன்னு போட்டிருக்கோம். இதை எப்படி நம்ம இதில் கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது, சேனல், குரூப். இந்த ரெண்டையும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இதை கனெக்ட் பண்ணிடலாம். கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னால் ஃப்ளாஷில் இருக்கக்கூடிய செட்டிங்ஸை நம்ம வந்து ஆன் பண்ணணும். இதை ஆன் பண்ணால் மட்டும்தான் இந்த ட்ரிகரோட இது கனெக்ட் ஆகும். ஃப்ளாஷில் என்ன செட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளாஷை ஃபஸ்ட் நம்ம ஆன் பண்ணிக்கலாம். ஃப்ளாஷ் ஆன் பண்ணிட்டோமா? ஆன் பண்ணிவிட்டு ஃப்ளாஷில் கடைசியாக இந்த இடத்துல ஒரு பட்டன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பட்டனை நம்ம ப்ரெஸ் பண்ணி இந்த ட்ரிகரில் கனெக்ட் ஆகிறதுக்கான அந்த மோடு வந்து மாற்றணும். இந்த கடைசி இருக்கக்கூடிய பட்டனை நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா இங்கே வந்து மோடு மாறும். இப்போ மேனுவல் மோடில் இருக்குது. இந்த பட்டனை நான் வந்து ப்ரெஸ் பண்ணுறேன், ஒரு மோடு மாறிடுச்சு. திரும்ப ப்ரெஸ் பண்ணுறேன், திரும்ப ஒரு மோடு மாறிடுச்சு. திரும்ப ப்ரெஸ் பண்ணுறேன், இப்போ திரும்பவும் ப்ரெஸ் பண்ணிடுறேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, எனக்கு நல்லா கவனமாக காலுங்க, என்னோடய டிஸ்பிளே ரெட் கலரில் இருக்குது. இந்த இடத்துல ஒய்ஃபை சிம்பிள் ஒன்று காமிக்கும், இந்த இடத்துல ஐடிடிஎல்னு வந்துடும். இந்த ஐடிடிஎல்ங்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மோடு பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இதை நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா மேனுவல் மோடுக்கு மாறிடும். இவ்வளோ தான். நல்லா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இந்த ஒய்ஃபை சிம்பிள் வரணும் உங்கள் ஃப்ளாஷில். அது வந்தால் மட்டும்தான் இங்கே கனெக்ட் பண்ண முடியும். இப்போ இதில் என்ன ரெண்டு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சேனல், இதில் வந்து சாரி குரூப் வந்து ஏன்னு இருக்குது. சேனல் அப்படிங்கிறது இந்த இடத்துல CH1 இருக்குது. இதுதான் இதில் இருக்கிற விஷயம். நான் இதில் வந்து எதையுமே மாற்றலை, இதில் அப்படியே தான் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் இருக்க விஷயத்த அப்படியே இங்கே ட்ரிகரில் வந்து செட் பண்ண போகிறோம். செட் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு சின்ன விஷயம், ஐடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் உண்டு ஃப்ளாஷில். இந்த இடத்துல ரெண்டாவதாக ஒரு பட்டன் இருக்கா, இதை லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். அழுத்தி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் வரும். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வருதா, இதில் நீங்கள் கொஞ்சம் கீழே ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இதை வந்து ரோல் பண்ணுங்கள். இதை ரோல் பண்ண ரோல் பண்ண உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பட்டனாக வந்து மாறிக்கிட்டே வரும், ஒவ்வொரு செட்டாக. இந்த இடத்துல ஐடி அப்படின்னு இருக்கா, இந்த ஐடிங்கிறது உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது நம்பர் கவுண்டிங்கில் இருந்துச்சுன்னா நீங்கள் இதை 0, அதாவது ஆஃப்னு வச்சுட்டு ஓகே கொடுத்துருங்க. ஆஃப்னு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்களால் ஈஸியாக பார்த்தீங்கன்னா இதை வந்து கனெக்ட் பண்ணிட முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா சேனல் 1 குரூப் வந்து 7 இருக்குது இதில். இதே போல் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த ஃப்ளாஷை வந்து ஆன் பண்ண போகிறோம். ஃப்ளாஷை ஆன் பண்ணிவிட்டு ஃப்ளாஷில் 3 பட்டன் கொடுத்துருக்காங்க, மோட், மெனு, செட். இந்த மோடு அழுத்தி பிடிச்சிங்கன்னா லாக் ஆகிடும். மெனுவை அழுத்தி பிடிச்சிங்கன்னா லைட்டிங் வந்து எப்போதும் ஆன்லேயே இருக்கும். செட்டை அழுத்தி பிடிச்சிங்கன்னா ஆல் எல்லாமே செலக்ட் ஆகும். இப்போ நான் அந்த மெனுவை ஒரு ப்ரெஸ் பண்ணுறேன் அப்படின்னா லைட் பார்த்திங்கன்னா நமக்கு அடிக்கும். லைட்டு தெரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ நம்ம என்ன பண்ணலாம், மெனுவில் வந்துட்டோமா, இதில் நம்ம ரோல் பண்ணிட்டு வந்து இதுலேயும் அந்த ஐடிங்கிறது ஆஃபில் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். ஐடி வந்து ஆஃபில் தான் இருக்குது. அதுக்கப்புறமா இந்த சேனலுங்கிறது எதில் இருக்குது, நமக்கு ஃப்ளாஷில் சேனல் அப்படிங்கிறது 1 அப்படின்னு இருக்குது. அப்போ இதுலேயும் நம்ம என்ன பண்ணணும்னா 1 அப்படின்னு தான் செட் பண்ணணும். 1 தான் ஆல்ரெடி செட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதை அப்படியே செட் கொடுத்துக்கலாம். செட் கொடுத்ததுக்கப்புறம் இதில் வேறு ஏதாவது விஷயம் மாற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வளோதான். திரும்ப வந்து நம்ம மெனுவை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நார்மலாக நம்மளுக்கு இந்த மாதிரி வெளியில் வந்துடும். இப்போ டாப்பில் இருக்கக்கூடிய இந்த ஏன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை நான் கிளிக் பண்ணேன் அப்படின்னா நமக்கு என்ன பண்ணணும்னா டிஸ்பிளேயில் அந்த ஏ அப்படிங்கிறத எழுத்து மட்டும் வரும். மோடை நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். இது வந்து எம்டியாக இருக்குது. ஏங்கிறது வந்து நமக்கு குரூப் வந்து ஆன் ஆகலை பாருங்கள். இங்கே ஏவை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே இருக்கக்கூடிய மோடு அப்படிங்கிற பட்டனை ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிடிஎல்னு மாறும். திரும்ப ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மேனுவலுக்கு மாறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா ஃப்ளாஷ் சிங்க் ஆயிரும். இவ்வளோ தான் விஷயம், சிம்பிளான ஒரு விஷயந்தான். ஃப்ளாஷோட அந்த கண்ட்ரோலர் நம்ம எடுக்கணும் அப்படின்னா இதில் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை வந்து ஃபுல்லாக என்ன பண்ணுறேன், ஃப்ளாஷ் வந்து ஃபுல் ஃப்ளாஷு ஃபுல் பவருக்கு 1/1க்கு நான் மாற்றிட்டேன். இதே நான் அந்த ஃப்ளாஷில் பாருங்கள், எனக்கு 1/1 மாறிடுச்சு. இதே நான் வந்து என்னுடைய இந்த ட்ரிகரில் மாற்றுறேன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே மாறும் பாருங்கள், நம்பர் கவுண்டிங் மாறிக்கிட்டே இருக்குங்களா பாருங்கள். 1/8, அதே போல் 1/16, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு மாறும். இப்போ நம்ம கனெக்ட் பண்ணியாச்சு. இதே போல் நம்ம பி அப்படிங்கிற குரூப்பில் கனெக்ட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? இப்போ பியில் கனெக்ட் பண்ணணும்னா இங்கே நம்ம என்ன பண்ணணும், குரூப்பை மாற்றணும். குரூப்பை மாற்றுறதுக்கு இந்த குரூப்பு ஜிஆர்னு போட்டிருக்கா, இதுதான் குரூப்பு. அப்போ இந்த பட்டனை ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா குரூப் வந்து மாறிடும், பின்னு மாறிடுச்சா. இப்போது ட்ரிகர்லேயே நம்ம என்ன பண்ணணும், ஸோ அதே போல் மேலே பின்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணாதான் உங்களுக்கு வந்து பி வந்து இங்கே செலக்ட் ஆயிரும். பி வந்து இங்கே மார்க் ஆகிடும். நமக்கு மார்க் ஆனதுக்கப்புறம் இங்கே மோடு அப்படின்றத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆன் ஆகிடும். டிடிஎல் இருக்குது, திரும்ப கிளிக் பண்ணி மேனுவலுக்கு மாற்றிடுங்க. இதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த ஃப்ளாஷ் பட்டன் நம்ம கிளிக் பண்ணோன்னா கனெக்ட் ஆகிடும். இவ்வளோ தான், கனெக்ட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. இந்த ஐடி அப்படிங்கிற ஆப்ஷனை நான் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த ஐடி ஆனில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு சில நேரங்களில் சிரமமாக இருக்கும். நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணுறது கனெக்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா திணறும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரிகர் வச்சுருக்காங்க, பட் அதை கனெக்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வருது.
கரெக்டாக கனெக்ட் பண்ணுறதுக்கு வந்து எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபோட்டோ ஷூட் பண்ண போகிற இடத்துல போய் நின்றுட்டு கனெக்ட் பண்ணுறாங்க, கனெக்ட் ஆக மாட்டேங்குது. என்னோடய நண்பர்கள் ஒரு சில பேர் இருக்காங்க, அவங்களுமே பார்த்திங்கன்னா இந்த ட்ரிகர் வச்சுருக்காங்க. வீட்டில் வச்சே ஒரு தடவை கனெக்ட் பண்ணி இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணாமல் டேரெக்டாக ஷூட் பண்ணுற இடத்துல போயிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு இது ஒர்க் ஆகலை அப்படின்றாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த ட்ரிகருக்கு நான் என்ன ஷார்ட் பாஸ் வச்சுருக்கேன், அதை எப்படி நான் வந்து யூஸ் பண்ணுறேங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிகர் பார்த்தீங்கன்னா நான் நிக்கான் பிராண்ட் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கெனான் யூஸ் பண்ணுறீங்கன்னா சீன் இருக்கும், சோனி யூஸ் பண்ணுறீங்கன்னா எஸ்ன்னு இருக்கும். அதுக்காக நீங்கள் நிக்கான் வாங்கிட்டு சோனிக்கு கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒர்க் ஆகுமாங்கிறது சந்தேகம்தான். சரிங்களா? அதனால் உங்கள் பிராண்ட் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த ட்ரிகர் வாங்கிக்கோங்க. Okay friends.